ஒருத்தர் ஒருத்தரா.
நிழல் தரும்.
மழை வருமா? Very good. அப்புறம்
நிழல் தரும்.
நிழல் தரும். Okay, very good. அடுத்து very good, very good, very good.
சார், மரம் நம்மளுக்கு சுவாசிக்க உதவி.
மரம் நமக்கு சுவாசம் கொடுக்கிறது. டெய்லி டெய்லி நம்ம சுவாசிக்கிறது இந்த மரத்தினால கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து அது ப்ரொடியூஸ் பண்றதுனால தான் நமக்கு சுவாசம் நல்லா இருக்கு. Very good. அப்புறம் மழை தருது, வெயில் நிழல் தருது, காற்று கொடுக்கிறது, காற்று கொடுக்கிறது.
காற்று தரும். காற்று.
Very good.
Oxygen.
Oxygen கொடுக்கிறது சொல்லியாச்சு. சுவாசிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் என்ன கிடைக்குது? மண் அரிப்பான். இங்க மிஸ் சொல்றாங்க, மண் அரிப்புடா. நம்ம ஏரியா ஃபுல்லா என்ன கடல் சார்ந்து இருக்கிறதுனால மண் அரிப்பு நிறைய இருக்கும். அதை பாதுகாப்பது இந்த மாதிரி அடர்வனங்கள், மரம் தான் நமக்கான பாதுகாப்பா இருக்கு. இதெல்லாம் வச்சிடலாமா, வைக்கலாமா வேணாமா? வைக்கலாமா? நீங்க மட்டும் வச்சா போதுமா? எல்லாரும் வைக்கணும். ரைட்டா? வச்சுட்டு டெய்லி தண்ணி ஊற்றணும். நீங்க தான் தண்ணி ஊற்றணும். இந்த மரத்துக்கு உங்க பேரை வச்சுக்கோங்க. என் பேரை வச்சுக்குவா, இந்த பொண்ணு சிரிக்குது. ஆமா, உன் பேரை வச்சுக்கோ. இந்த மரத்தோட பேர் வந்து உன் பேர் எழுதி அதில் வச்சிரு. அதில் தண்ணி ஊற்றிட்டே இரு டெய்லி. அப்போ மரம் நல்லா பெருசானோடனே உன் பேர் அப்படியே பம்பலா வரும். வருமா வராதா? வருமா வராதா? வரும். Very good, super, very nice. So எல்லாரும் நல்ல மரம்னா வச்சு சுவாசத்தை நம்ம எளிதாக்குறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கங்க. நீங்க மட்டும் செஞ்சா பத்தாது. உங்க அம்மா அப்பாட்டி என்ன சொல்லுவேன், நான் இல்லைனாலும் என்ன பண்ணணும், நான் ஸ்கூலுக்கு போறப்பெல்லாம் அப்புறம் என்ன பண்ணணும், ஆடு மாடுலாம் கடிச்சு சாப்பிடாம பாதுகாத்துக்கணும்.
தண்ணி ஊத்தணும். பாத்துக்கணும்.
நீ யார்கிட்ட சொல்லிட்டு வரணும்? அம்மாட்ட சொல்லிட்டு வரணும், அப்பாட்டையும் சொல்லிட்டு வரணும். அப்புறம் உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்டையும் போய் நீங்களும் மரம் வளங்க, உங்களுக்கு மரம் வேணும்னா எங்க டீச்சர்கிட்ட சொல்லி கண்ணு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லணும். என்ன சிரிக்கிறீங்க? உங்க நல்லா சிரிக்கிற சார் இருக்காரு பாரு, சார்கிட்ட கேட்டால் கொடுப்பாரு. இன்னும் எங்கள் பக்கத்து வீட்டுக்கு ஒரு கண்ணு கொடுங்க சார்னு கேட்டீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பாரு. கொடுப்பீங்களா சார்? கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால பக்கத்து வீட்டுக்காரவங்களும் என்ன செய்யணும், நாம செய்யறது எல்லாமே அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும்.
அவங்களும் செய்யணும்.
நமக்கு மட்டும் சுவாசம் இருந்தால் பத்தாதுல்ல, நம்ம வீட்டுக்கு மட்டும் நிழல் இருந்தால் பத்தாதுல்ல, பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு நிழல் வேணும்ல. அதனால அவங்களுக்கும் நீங்கள் ஊக்குவிக்கலாம். ஊக்குவிக்கலாமா? Yes or no? Very good children, thank you so much. God bless.